ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா, எங்கள் சொந்த ஊரில் தான் இருக்கோம். சொந்த ஊருக்கு வந்து எதுக்கு வந்தோம் பார்த்தீங்கன்னா, பால் காய்ச்சி ஃபங்க்ஷனுக்காண்டி வந்தோம். பால் காய்ச்சி ஃபங்க்ஷன் போய் ஃபங்க்ஷன்லாம் அட்டன் பண்ணி முடிச்சுட்டு எங்கள் ஊர் பக்கத்துலேயும் ஒரு சுவாரஸ்யமான இடம் இருக்குது. அதான் நான் இப்போது அங்கே தான் நான் இப்போ இருக்கேன். நான் உங்களுக்கு காமிக்கிறேன், எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள்.
ஏங்க?
இப்போ பார்த்தீங்கல்ல, இதாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சீசன் டயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா அதிகமாக வரும்.
ஏங்க?
அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த அங்கே தெரியுது பாருங்கள், அதுலலாம் தண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்ப பயங்கரமாக வரும்.
ஏங்க?
இப்போ வந்து சீசன் வந்து சரியாக இப்போ தான் மழை காலம் வந்து ஆரம்பிச்சிருக்கனால லைட்டாக தான் தண்ணி வருது.
எரும மாடு.
சீசன் டயத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக வரும். நல்லா குளிக்கலாம், நல்லா ஃபேமிலியோடு வந்து நல்லா என்ஜாய் பண்ணலாம். இது எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா வாசுதேவநல்லூர் பக்கத்தில் தான் இருக்குது இந்த ஃபால்ஸு.
ஏய்,
ஒரு வாசுதேவநல்லூர்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தான் வரும் பக்கத்தில். ஓகே பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நாங்கள் இப்போ வந்து கிளம்ப போகிறோம், கிளம்பியாச்சு.